எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
இந்த காணொளியில நிறுத்தல் அளவைகளில் வகுத்தல் கணக்க மாணவர்கள் குழுவாக சேர்ந்து எப்படி செய்றாங்கன்னு பார்ப்போமா?
வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம்.
இப்ப நாம ஒரு கணக்கு செய்வோமா?
Yes miss.
அந்த கணக்கு வாழ்க்கை கணக்கா இருக்க போகுது. அது கூட்டலா, கழித்தலா, பெருக்கலா, வகுத்தலான்னு யார் கண்டுபிடிக்கணும்?
நாங்க தான்.
சரி, நீங்க இப்போ ஒரு குரூப்பு, நீங்க ஒரு குரூப்பு, இப்போ ரெண்டு குரூப்பா பிரிஞ்சு செய்ய போறீங்க. உங்க குரூப்புக்கு என்ன வருதுன்னு பார்க்கலாமா?
Yes miss.
இது என்ன பழம்?
திராட்சை.
இது தொடர்பான கணக்கு உங்க குழுவுக்கு, சரிங்களா?
Yes miss.
உங்களுக்கு என்ன வருதுன்னு பார்க்கலாமா? என்ன வந்திருக்கு? அது தொடர்பான கணக்கை நீங்க செய்ய போறீங்க. ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் செய்ய போறீங்க. முதல்ல யார் செஞ்சு முடிக்கிறீங்களோ அந்த குழு வெற்றின்னு சொல்லி என்ன பண்ணணும்? கையை உயர்த்தணும்.
Yes miss.
ரெடியா?
Yes miss.
நீ தர்ஷினி எழுதக்கூடாது.
எல்லாரும் ஆர்வமா கணக்கு செய்றீங்களே.
நான் போட்டேன்டி.
செய்யுங்கம்மா, செய்யுங்க.
நான் மைனஸ் பண்ணிட்டேன்டி.
இது எப்படி வகுத்தல்னு கண்டுபிடிச்சிங்கம்மா?
மிஸ், 68 கிலோகிராம் 400 கிராம் திராட்சைகளை 4 கடைக்காரர்களுக்கு சமமாக பங்கிட்டு தர சொன்னாங்க. அதனால நாங்கள் எல்லாரும் வகுத்தல் கணக்கு என்று கண்டுபிடிச்சோம்.
வெரி குட், வெரி குட், சூப்பர்மா, சூப்பர் சூப்பர், கிளாப் பண்ணுங்க. சிடம். இந்த குரூப் நல்லா செஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த குரூப் எப்படி செய்றாங்கன்னு பார்க்கலாமா?
Yes miss.
நீங்க செஞ்சிட்டு இருங்க, நான் பார்த்துட்டு வரேன்.
போட்டேன்டி. போட்டேன். அந்த வருதுண்டி. 1 4 1 4 4.
நீங்க எப்படி இந்த கணக்கு வகுத்தல்னு கண்டுபிடிச்சீங்க?
72 கிலோ 360 கிராம் பலாசுளைகளை 6 கடைகளுக்கு சமமாக பிரிக்கணும்னு நாங்கள் வகுத்தல்னு கண்டுபிடிச்சிட்டோம்.
Very good, very good, clap பண்ணுங்கம்மா. வேகமாகவும் சரியாகவும் செஞ்சிருவீங்களா?
Yes miss.
எல்லாரும் செய்யுங்க. வேகமா செய்யுங்க, வேகமா செய்யுங்க.
6 போட்டு, இங்கே 4 டார்க்காக போட்டு விட்டுரு. போடக்கூடாது, போடக்கூடாது. கையை மறக்க தானே சொன்னாங்க.
முடிச்சாச்சுங்களா?
வெற்றி. வெற்றி.
வெற்றி வெற்றி.
வெற்றி.
Very good, very good. இப்போ அவங்க வெற்றின்னு சொல்லி கை தூக்கியிருக்காங்க இல்லையா, அவங்க சரியா செஞ்சிருக்காங்களான்னு பார்க்கலாம். சரியா? வேகமாகவும் சரியாகவும் முடிச்சிருக்கிறாங்க இந்த குழு. வெற்றின்னு கையை உயர்த்திருக்காங்க முதல்ல. அவங்களுக்கு எல்லாரும் பாராட்டு தெரிவிக்கலாமா? கிளாப் பண்ணுங்க. Very good, very good. இந்த வெற்றி பெற்ற குழுவுக்கு இப்போ ஸ்டார் கொடுத்துடலாமா?
Yes miss.
எல்லாருக்குமே, இந்த குரூப்ல உள்ள அனைவருக்கும். ரெண்டாவதா இந்த குழு முடிச்சிருக்காங்க. சரியா செஞ்சிருக்காங்களான்னு பார்க்கலாமா? சரியா செஞ்சிருக்காங்க, கிளாப் பண்ணலாம். இரண்டு குழுவுமே ரொம்ப அருமையா சரியா செஞ்சிருக்கிறீங்க, பாராட்டுக்கள். எல்லாருமே நல்லா கணக்கு செஞ்சீங்க, வெரி குட். இதே மாதிரி உங்க வீட்டில் எந்த பொருளை கொடுத்தாலும் எத்தனை பேருக்கு சமமாக பங்கிட சொன்னாலும் பங்கிட்டு கொடுத்துருவீங்களா?
Yes miss.
Very good, thank you.
Thank you miss.
மாணவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை கணக்கை வகுத்தல் கணக்கு என கண்டறிந்து செய்தது புரிதலுடன் கூடிய கற்றலாக இருந்தது. மேலும் ஒவ்வொரு மாணவர்களும் தங்கள் குழு முதலில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஈடுபாட்டோடு கணக்கை செய்தது குழு மனப்பான்மையை ஏற்படுத்தும் விதமாயிருந்தது. இதுபோல நாமும் நமது வகுப்பறையில் மாணவர்களை குழுவாக சேர்ந்து செயல்பாட்டில் ஈடுபடுத்தும்போது அவர்களிடையே குழு மனப்பான்மை அதிகரிப்பதோடு கற்றலில் ஆர்வத்தையும் ஈடுபாட்டையும் அதிகரிக்கும் என்பதில் ஐயமில்லை. நன்றி.